இந்திய பாகிஸ்தான் மீது மிகப்பெரிய போர் தொடுத்து வரக்கூடிய நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இல்லத்தில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் தற்போது நடைபெற்று வருவதாக அண்மை தரவுகள் தெரிவித்திருக்கின்றன. எல்லையில் நிலவக்கூடிய பதற்ற சூழ்நிலை காரணமாக முப்படை தளபதிகளோடு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆலோசனை கூட்டம் நடத்திய நிலையில் தற்போது உள்நாட்டு பாதுகாப்புகள் தொடர்பாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலோடு தற்போது ஆலோசித்து வருவதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. திரு அமித்ஷா அவர்கள் உள்நாட்டு பாதுகாப்புகள் தொடர்பாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவலுடன் ஆலோசித்து வரக்கூடிய அண்மை நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக அமித்ஷாவுடைய இல்லத்தில் உயர்மட்ட இந்த ஆலோசனை கூட்டமாக நடைபெற்று வருவதாக அண்மை செய்திகள் தெரிவிக்கின்றன. உள்நாட்டு பாதுகாப்புகள் தொடர்பாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு அஜித் தோவல் அவர்களோடு தற்போது இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தி வருகிறார் அமித்ஷா. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இல்லத்தில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. சற்று நேரத்திற்கு முன்புதான் எல்லையோர பதற்ற சூழ்நிலை காரணமாக முப்படை தளபதிகள் கடற்படை தளபதி தினேஷ் திரிபாதி, இராணுவ தளபதி உபேந்திர திவேதி மற்றும் விமானப்படை தளபதி ஏ பி சிங் அவர்களுடைய மூவரும் இணைந்து நடத்திய அந்த ஆலோசனை கூட்டத்தை நாம் பார்த்தோம் பாதுகாப்புத்துறை அமைச்சருடைய முன்னிலையில். தற்போது இந்த உயர்மட்ட பாதுகாப்பு குறித்து அமித்ஷா இல்லத்தில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இல்லத்தில் உயர்மட்ட ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருவதாக அண்மை தரவுகள் தெரிவித்து வருகின்றன. எல்லைப் பகுதியில் நிலவக்கூடிய பாதுகாப்பற்ற சூழல் காரணமாகவும் இந்தியா எடுத்து வரக்கூடிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் தற்போது நடைபெற்று வரக்கூடிய ஆலோசனை கூட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களோடு நம்மோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது நிகழ்ந்து வரக்கூடிய இந்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள் யோகேஸ்வரன்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய இல்லத்துல உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பான ஒரு உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற்று வருகிறதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டம் யாருடைய தலைமையில் நடைபெறுகிறது என்றால் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்துல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மட்டும் பங்கேற்றிருக்கிறார் அப்படின்ற தகவல்களை உறுதிப்படுத்த முடிகிறது. ஏற்கனவே இந்திய பாகிஸ்தான் விவகாரங்கள் தொடர்பாக போர் பதற்றம் என்பது நீடித்து வரக்கூடிய நிலையில எல்லை பகுதிகளில் அடுத்தடுத்த தாக்குதல், அதே போல இந்தியாவினுடைய எல்லையோர மாநிலங்கள் மீது நேற்று இரவு தொடர்ந்து தாக்குதல்களை ட்ரோன் மற்றும் ஏவுகணை மூலமாக பாகிஸ்தான் மேற்கொண்ட நிலையில பல பகுதிகளில் ட்ரோனுடைய மற்றும் ஏவுகணைகளுடைய எச்சங்கள் மட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் வான்வெளியிலே அந்த ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் இந்திய பாதுகாப்பு படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த நிலையிலே உள்நாட்டு பாதுகாப்புகள் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோடு தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவருடைய இல்லத்துல ஆலோசனை என்பதை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பாக குறிப்பாக அந்த பாதிப்பை ஏற்படக்கூடும் என்று கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர் மற்றும் டிஜிபி, அதே போல தலைமை செயலாளர்களோடு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தியிருந்தார். பாதுகாப்பு ரீதியிலான விஷயங்கள்ல பாரபட்சமின்றி அனைத்து கட்டமைப்புகளையும் மேம்படுத்த வேண்டும், பாதுகாப்புகளை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்ற வாய்மொழி உத்தரவுகள் எல்லாம் அந்த ஆலோசனை கூட்டங்கள்ல வழங்கப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சக வட்டாரங்கள் தரப்பிலும் தகவல்கள் சொல்லப்பட்டது. இந்த நிலையிலே நேற்று பாகிஸ்தான் போர் ஒப்பந்தத்தை மீறி இந்தியாவினுடைய பல்வேறு எல்லை மாநிலங்கள் மீது தாக்குதல் நடத்திருக்கக்கூடிய நிலையில உள்நாட்டு பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். எனவே உள்நாட்டு பாதுகாப்பு ரீதியான விஷயங்கள் குறித்து ஆலோசிப்பதற்காகவே மத்திய உள்துறை அமைச்சரை அவரது இல்லத்தில் தேசிய பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு பக்கம் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துல மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில எல்லை பகுதிகளில் நடைபெறக்கூடிய பாதுகாப்பு பணிகள் மற்றும் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்தெல்லாம் முப்படைகளுடைய தலைமை தளபதி மற்றும் முப்படைகளுடைய தளபதிகளோடு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசனை நடத்தி வருகிறார். மற்றொரு பக்கம் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவரது இல்லத்தில் சந்தித்து உள்நாட்டு பாதுகாப்புகள் தொடர்பாக ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இருவருமே ஆலோசனைகள் முடிந்ததற்கு பிறகாக இன்று பிற்பகல்ல பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து நேற்று இரவு நடைபெற்ற தாக்குதல்கள் குறித்தும் உள்நாட்டு பாதுகாப்புகளில் எடுக்கப்பட்டிருக்கூடிய நடவடிக்கைகள் குறித்தும் பிரதமரிடம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதே போல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோர் எல்லாம் விளக்கம் அளிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னதாகவே இந்த இரு ஆலோசனை கூட்டங்கள் வெவ்வேறு இடங்கள்ல நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. சூர்யா.
தற்போது உள்நாட்டு பாதுகாப்பு குறித்த உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் பற்றிய தரவுகளுக்கு நன்றி யோகேஷ்.